அப்ப ஒரு பரதேசி மாதிரி வந்தவங்க இன்றைக்கு முழுவாசியாக ஆகிட்டாங்க. நீ ஒத்துக்கிட்டால் மாத்திரம்தான் நீ வந்து என்ன செய்யலாம், உன்னை வந்து உன் நாட்டை நீ காப்பாத்திக்கலாம். 67க்கு முன்னாடி உள்ள அந்த சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுக்கணும். இப்ப உள்ள அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன மேப்பை நீங்க பார்த்தாலே தெரியும் வேண்டும். இப்படி பல வகையான கோரிக்கை கிடையாது, கோரிக்கையெல்லாம் கிடையாது. 3 வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு என்னென்னலாம் இழந்தாங்களோ, வீடுகளை இழந்திருக்கிறாங்கல்ல, சொத்துக்களை இழந்திருக்கிறாங்களே, நாட்டை இழந்திருக்கிறாங்களே, எல்லாத்தையும் நீ திரும்ப செஞ்சு கொடு என்று சொல்லி இஸ்ரேலுக்கு 45 நாளைக்குள்ள சொல்லியிருக்கிறாங்க. போர் நிறுத்தம் என்று வந்துவிட்டால் சவுதி அரேபியா தெல்ல தெளிவாக அறிவித்து விட்டது. அவர் வந்து அங்கே பாலஸ்தீனத்தில் உள்ள பொம்மைகிட்ட போய் பேசுறாரு. பொம்மை அப்பாஸ்ட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவரும் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார், அமெரிக்கா வந்து சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு என்ன பண்ணுது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனலில் இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமுறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதில் நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்தி தான். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்காக அட்லீஸ்ட் பிரார்த்தனையாவது செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிட்டத்தட்ட 125 நாட்களை கடந்து இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வு வருமா என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நாட்டு மக்கள் மாத்திரமல்ல, உலக மக்கள் அனைவரும், உலக முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, உலக யூதர்கள் கூட, உலகத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள் கூட, உலகத்தில் உள்ள மாற்று மத சொந்தங்கள் கூட, இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, இந்து சொந்தங்கள், பொதுவாக இருக்கக்கூடிய நல்ல மனதோடு இருக்கக்கூடிய இந்து சொந்தங்கள் முதற்கொண்டு பல யூடியூபர்கள் முதற்கொண்டு இவர்களுக்கு இந்த யுத்த நிறுத்தம் கண்டிப்பாக வேண்டும். இன்னொன்று என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும், அந்த நாட்டை அந்த நாட்டு மக்களுக்கே ஒப்படைக்க வேண்டும். இஸ்ரேல் வந்து ஒரு அநியாயமாக ஆக்கிரமிப்பாக இந்த இடத்தை பிடித்து வைத்திருக்கிறது என்று சொல்லி பல பேர் உலக நாடுகளே ஐநாவிலே பேசக்கூடிய அதிகமான ஓட்டுக்கள் பாலஸ்தீனத்திற்கு அப்பாவி மக்களுக்குத்தான் விழுந்திருக்கிறதே தவிர அயோக்கிய இஸ்ரேலுக்கு விழுகவே இல்லை. அந்த அப்பாவி மக்களுக்குத்தான் விழுந்திருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு உலக நாடுகள் ஆப்பிரிக்காவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, இன்னும் சொல்ல போனால் அரபு நாடுகள் முதற்கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த மக்களுக்கு சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும், போர் நிறுத்தம் வேண்டும், நிரந்தர போர் நிறுத்தம் வேண்டும். இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய செய்தி என்பது, தற்போது கிட்டத்தட்ட 90% போர் நிறுத்தத்திற்கும் சுதந்திர பாலஸ்தீனத்திற்கும் இன்றைக்கு இஸ்ரேல் அடிபணியக்கூடிய அளவிற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கிவிட்டான் என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மை. என்னவென்று சொன்னால், ஹமாஸ் போர் வீரர்கள் ஒரு நிபந்தனை பட்டியலையே டிமாண்ட் வைத்திருக்கிறார்கள். பல டிமாண்டுகளை வச்சிருக்கிறாங்க, பல டிமாண்டுகள் வைத்தார்கள். ஆனால் இப்பொழுது வைக்கக்கூடிய இந்த டிமாண்ட் என்பது இவர்கள் கண்டிப்பாக அடிபணிந்தே ஆக வேண்டும் என்ற அளவுக்கு டிமாண்ட் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நெதன்யாகு இந்த டிமாண்டுக்கு ஒத்துக்கொண்டாரா? ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆரம்பத்தில் என்ன சொன்னார்கள்? நாங்கள் 10 நாள்ல காலி பண்ணிடுவோம். நாங்க 10 நாள் ஆச்சா? 125 நாளை கடந்து ஓடிவிட்டது. ஒரு மாசத்துல காலி பண்ணிடுவோம் நாங்க ஹமாஸ. அதோ வடக்கு காசாவை பிடித்து விட்டோம், தெற்கு காசாவை கிழித்து விட்டோம் என்றார்கள். ஆனால் ஒரு அவங்க டவுசர் தான் கிழிஞ்சு போச்சு. இன்று வரைக்கும் ஹமாஸ் படை வீரர்களை எத்தனை பேர் கொன்றிருக்கிறோம், எத்தனை பேரை கொன்றிருக்கிறோம் என்று சரியான முறையான பட்டியலை தயாரித்து இவர்கள் வெளியிட்டார்களா என்று சொன்னால் இவர்கள் வெளியிடவே கிடையாது. ஆனால் இவர்கள் புள்ளி விவரத்தோடு காலண்டரை போட்டு ஹமாஸ் இத்தனை பேரை கொண்டோம், இந்த இடத்துல கொண்டோம், இந்த இடத்துல குண்டடிச்சோம், இத்தனை போர் வீரர்களை நாங்க குன்று குமிச்சிருக்கிறோம் என்று சொல்லி பட்டியலோடு வெளியிட்டார். இவர்கள் தெரியாமல் மருத்துவமனைக்குள்ளே தான் இருக்கிறாங்க, அங்கிருந்து தான் சுரங்கம் அமைச்சு வர்றாங்கன்னு சொல்லி மருத்துவமனைகளையும் பொதுமக்களையும் இப்படி பொதுவான அப்பாவி மக்களை தான் இவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டு அந்த பட்டியலை தான் இவர்கள் வெளியிட்டார்களே தவிர, ஆனால் இவர்கள் ஹமாஸ் எத்தனை பேரை கொன்றோம் என்ற பட்டியல்களை இவர்கள் வெளியிட்டார்களா? வெளியிடவே கிடையாது. அப்ப இவர்கள் ஏன்னா இன்னைக்கு நெதன்யாகு கண்டிப்பாக இதுல அவர் ஜெயிக்கலைன்னு சொன்னாக்க மண்ணை கவ்வி ஆக வேண்டும், பதவி விலவியே ஆக வேண்டும். இனியே இவருக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. ஆனா ஹமாஸ்க்கு அது தேவையில்லை. ஆல்ரெடி ஹமாஸ் மக்களுடைய மனதில் ஜெயித்து விட்டார்கள், வென்று விட்டார்கள். அவர்கள் எலெக்ஷன்ல போய் ஜெயிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆகையால இவர்களுக்கு இன்றைக்கு வெக்கி தலைகுனியக்கூடிய அளவுக்கு சூழல் சென்று விட்டது. அப்ப ஹமாஸ் படையினர் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, சுதந்திர போராளிகள் அவங்க ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க, போர் நிறுத்தம் நிரந்தரமாக வேண்டும், இனிமே நீ சண்டைக்கு வரக்கூடாது, எங்களுடைய பகுதிகளை எங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். அதே மாதிரி நாங்கள் பிணைக்கைதிகளாக வெளியிடுறோம்னா, நாங்க ஒண்ணுங்கிற கணக்கில் வெளியிட்டோம்னா நீ 1000 பேர் அங்கிருந்து வெளியிடுங்கிற மாதிரி, நாங்க ஒரு ஆளை வெளியிட்டோம்னா நீ 500 பேரை வெளியிடு, நாங்க 2 பேர்னா நீ 1000 பேரை வெளியிடு. நீ இதற்கு முன்னாடி பிடிச்சு வச்சிருக்கீல ஜெயிலுக்குள்ள, அந்த ஆளுகளையும் சேர்த்து வெளியிடு. நாங்க முதியவர்களையும் பலகீனமார்களையும் வெளியிட்டோம்னா நாங்க வந்து வெளியில உங்களுக்கு வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க நீ உணவு வந்து அவங்களுக்கு அனுப்பி வை. நாங்க ஆண்களை வந்து கடைசியில தான் அனுப்பி வைப்போம். நீ என்ன பண்ணணும், அங்க வடக்கு காசாலும் தெற்கு காசாக்கு போனாங்கல்ல, இடம்பெயர்ந்து போனாங்கல்ல, அதுல இருந்து நீ இந்த நாட்டை விட்டு வெளியாக்க பக்கத்துல அவங்க பூரா பழைய இடத்துக்கே வர வேண்டும். அவங்களுக்கு நீ வந்து 3 வருஷத்துக்குள்ள கட்டிடங்களை கட்டி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி வந்து சின்ன சின்ன குடிசைகளை அவர்களுக்கு அமைத்து கொடுக்க வேண்டும். இப்படி பல வகையான கோரிக்கை கிடையாது, கோரிக்கையெல்லாம் கிடையாது. 3 வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு என்னென்னலாம் இழந்தாங்களோ, வீடுகளை இழந்திருக்கிறாங்கல்ல, சொத்துக்களை இழந்திருக்கிறாங்களே, நாட்டை இழந்திருக்கிறாங்களே, எல்லாத்தையும் நீ திரும்ப செஞ்சு கொடு என்று சொல்லி இஸ்ரேலுக்கு 45 நாளைக்குள்ள சொல்லியிருக்கிறாங்க. போர் நிறுத்தம் என்று வந்துவிட்டால் 45 நாளைக்குள்ள இதெல்லாம் நடந்தேற வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாரி போய்விடும், உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கையை நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதே மாதிரி அமெரிக்கா பேச்சுவார்த்தை, அமெரிக்கா உள்ள வரவே கூடாது. அமெரிக்கா நாடுங்கிறது அவன் வந்து பேச்சுவார்த்தை, அவன் தான் இந்த பிரச்சனைக்கே காரணம். அவன் தான் உன்னிட்ட வந்து முத முதல்ல கப்பல் அனுப்பி ஆயுதங்களை அனுப்பி எங்களை கொல்றதுக்கு உங்களுக்கு உதவி செஞ்ச ஆளு. ஆகல அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு வரவே கூடாது. ஐநா வரலாம், கத்தார் வரலாம், ரஷ்யா வரலாம், அமெரிக்கா வரக்கூடாது. இப்படி அவங்க ஒரு பட்டியலை கொடுத்து இதுதான் கடைசியில் ஆம்பளை உங்கள்கிட்ட உள்ள ஆம்பளை கைதிகளை நாங்கள் கடைசியில் வெளியில விடுவோம். அது வரைக்கும் நாங்கள் வைக்கக்கூடிய இந்த டிமாண்டுக்கு நீ ஒத்துக்கிட்டால் மாத்திரம்தான் நீ வந்து என்ன செய்யலாம், உன்னை வந்து உன் நாட்டை நீ காப்பாத்திக்கலாம். 67க்கு முன்னாடி உள்ள அந்த சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுக்கணும். இப்போ உள்ள அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன மேப்பை நீங்க பார்த்தாலே தெரியும், இவ்வளவு பெருசா இருந்தது சுருங்கி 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 இவ்வளவு பெருசா ஆயிருச்சு. அம்புட்டையும் அவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இம்புட்டு கோணா போச்சு. அப்ப 67ல வேற வழி இல்லையே, அவங்க தான் முக்கால்வாசி வந்துட்டாங்களே. முழுவாசி இருந்த இந்த பாலஸ்தீன மக்கள் கால்வாசி ஆகிவிட்டார்கள். இந்த கால்வாசி இருந்த இந்த இஸ்ரேல் கவ்வோதிகள் இன்றைக்கு முழுவாசியாக ஆகிவிட்டார்கள். அப்ப ஒரு பரதேசி மாதிரி வந்தவங்க இன்றைக்கு முழுவாசியாக ஆகிட்டாங்க. அப்ப இப்படியான ஒரு கோரிக்கையை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா வைத்திருக்கிறார்கள். சவுதி அரேபியா தெல்ல தெளிவாக அறிவித்து விட்டது, தூதரக உறவே கிடையாது, சுதந்திர பாலஸ்தீன நீ கொடுத்தா தான் தூதரக உறவுன்னு சொல்லி இஸ்ரேல் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு வந்த முக்கிய பிரமுகர்கிட்ட பேசி அனுப்பிட்டாங்க. அதே போன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் வந்து அங்கே பாலஸ்தீனத்தில் உள்ள பொம்மைகிட்ட போய் பேசுறாரு. பொம்மை அப்பாஸ்ட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார், அமெரிக்கா வந்து சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு என்ன பண்ணுது, நாங்க வழிவகுக்கிறோம், சுதந்திரம் கிடை பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் வாங்கி தர்றதுக்கு நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லி முழுசா அமெரிக்கா நம்ப முடியாது, வேற வழி இல்லையே. ஆகையால அவர் இந்த மாதிரி வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அமெரிக்கா வந்து ஒவ்வொரு நாட்டை என்ன பண்றாருன்னா கத்தாரு, அரபு நாடு, ஏன்னா அரபு நாடு தான் வந்து இன்னைக்கு வந்து காலவாரி விட்டுருச்சு, முழுசாக அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருக்கும் முன்னாடி. இப்ப என்னன்னாக்க அங்க ஒரு கால், ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால், ரஷ்யால ஒரு கால், வல்லரசுல இந்த நாட்டுல ஒரு கால், அமெரிக்கால ஒரு கால். ஆகையால திடீர்னு பிடிச்சி நீ வாடா எங்க பக்கத்து நான் சொல்றதான் கேட்டான்னு சொல்லி அமெரிக்கா சட்டம் போட முடியாது. அதனால தூதரகத்தை நாங்கள் உள்ள வைக்க மாட்டோம். நீ வந்து சுதந்திர பாலஸ்தீனம் கொடுத்தாத்தேன் நாங்கள் வந்து உங்களுடைய தூதரக உறவை வந்து கண்டினியூ பண்ணுவோம். இல்லைன்னா உங்களுடைய இஸ்ரேல் தூதரக உறவை நாங்கள் முறிச்சுக்கிறோம், அது எங்களுக்கு தேவையே இல்லை என்று சொல்லி அமெரிக்காவிட்ட என்ன செஞ்சிட்டாங்கன்னாக்கா சொல்லி அனுப்பிருச்சு சவுதி அரேபியா. அதுக்கு முன்னாடி சொன்ன உடனே இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை, அதாவது சுதந்திரம் கிடைப்பதற்கான அந்த காய் வந்து கனிந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம், இவர்களுக்கு சுதந்திரம் கிடைத்தே ஆக வேண்டும், அந்த நாடை அந்த நாட்டு மக்களுக்கு ஒப்படைத்தாக வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலும் இன்ஷா அல்லாஹ் பிரார்த்தனை செய்வோம். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.